வணக்கம். இந்த வீடியோவில் சில நாடுகளில் உள்ள சில விசித்திர நம்பிக்கைகளை பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். பிரிட்டனில் சில வினோத நம்பிக்கைகள் பற்றி பார்ப்போம். ஒரு கருப்பு பூனையை பார்ப்பது அதிர்ஷ்டம் என்று நம்புகிறார்கள். இங்கிலாந்தில் வாழ்த்து அட்டைகள் மற்றும் பிறந்தநாள் அட்டைகளில் அதிர்ஷ்ட கருப்பு பூனைகளின் படங்கள் இடம்பெறுகின்றன. மரத்தை தொடுவது அதிர்ஷ்டம். மரத்தை தட்டுவதால் நினைத்தது நிறைவேறும் என்று நம்புகிறார்கள். நான்கு இலைகள் கொண்ட கிராம்பு செடியை கண்டால் அதிர்ஷ்டம் என்று அவர்கள் நம்புகிறார்கள். வீட்டு முன் வாசல் கதவுக்கு மேல் குதிரை லாடம் ஆணி அடித்து வைப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்புகிறார்கள். இலையுதிர்காலத்தில் விழும் இலைகளை தரையில் விழும் முன் பிடித்தால் நல்ல அதிர்ஷ்டம் என்றும் நம்பப்படுகிறது. புதிய ஆடை அணியும் போது அதில் உள்ள பாக்கெட்டில் பணத்தை வைப்பது அதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்புகிறார்கள். பதிமூன்று எண் அதிர்ஷ்டமற்றது. அதிலும் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மிகவும் துரதிருஷ்டவசமான நாள் என்று உறுதியாக நம்புகிறார்கள். நிற்க வைத்த ஏணியின் கீழ் நடப்பது துரதிருஷ்டவசமானது என்று நம்புகிறார்கள். மேக்பாய் எனும் பறவையை ஒற்றையாய் பார்ப்பது துரதிருஷ்டவசமானது, இரட்டையாய் பார்ப்பது அதிர்ஷ்டம் என்று வெள்ளைக்காரர்கள் நம்புகிறார்கள். இப்போது ஜெர்மன் மக்களின் விசித்திர நம்பிக்கைகள் பற்றி பார்ப்போம். ஜெர்மனியர்கள் பீங்கான் பொருளை திருமண நாளில் உடைப்பது அதிர்ஷ்டம் என்று கருதுகின்றனர். ஒருவரின் பிறந்த நாளுக்கு முன்கூட்டியே வாழ்த்துவது துரதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்புகிறார்கள். ஜெர்மனியர்கள் தங்கள் வைன் கிளாஸை உயர்த்தி சியர்ஸ் என்பதற்கு அவர்கள் மொழியில் ப்ரோஸ்ட் என்பார்கள். அப்போது ஒருவர் கண்களை மற்றவர் உற்று பார்க்க வேண்டும். இல்லையெனில் அவர்கள் ஏழு ஆண்டுகள் நல்ல உடலுறவு கிடைக்காது என்று நம்புகிறார்கள். சிகரெட்டை மெழுகுவர்த்தியுடன் பற்ற வைத்தல் என்பது துரதிருஷ்டவசமானது என்று நம்புகிறார்கள். கொட்டாவி விடும்போது வாயை மூடிக்கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் பேய்கள் தங்களின் ஆன்மாவிற்குள் நுழைய முடியாது என்று நம்புகிறார்கள். ஒருவர் கண்ணாடியை உடைத்தால் அவருக்கு ஏழு வருடங்கள் துரதிருஷ்டம் பற்றிக் கொள்ளும் என்று நம்புகிறார்கள். புறாவின் எச்சம் தோல் பட்டையில் விழுந்தால் அது அதிர்ஷ்டம் என்று நம்புகிறார்கள். வீட்டில் உள்ள புகைப்போக்கியை சுத்தம் செய்பவரை பார்த்தால் அதிர்ஷ்டம், புகைப்போக்கியில் உள்ள அழுக்கு தங்கள் முகத்தில் படிந்தால் மிக அதிர்ஷ்டம் என்று நம்புகிறார்கள். பிரெஞ்சு மக்களின் வித்தியாசமான நம்பிக்கைகளை பார்ப்போம். வெள்ளிக்கிழமையில் வரும் பதிமூன்றாம் தேதி துரதிருஷ்டவசமான நாள் என்று நம்புகிறார்கள். திருமணத்தின் போது மணமக்கள் அருகில் பூனை தும்பினால் அதை நல்ல சகுனம் என்று நம்புகிறார்கள்.
நாயின் மலத்தை இடது காலில் மிதிக்க நேர்ந்தால் அது அதிர்ஷ்டம் என்றும், வலது காலில் மிதிக்க நேர்ந்தால் அது துரதிர்ஷ்டம் என்று நம்பப்படுகிறது. சாப்பிட உட்காரும் டைனிங் டேபிளில் ரொட்டி தலைகீழாய் வைக்கப்பட்டு இருந்தால் அது கெட்ட சகுனம். பிரெஞ்சு பெண் தனது கணவரின் உள்ளாடையை அவள் பெல்ட் அணிந்து கொண்டு அயன் செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் கணவரின் கிட்னி கோளாறாகி சிறுநீரக பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும் என்று நம்புகிறார்கள். ஒரே தீக்குச்சி கொண்டு மூன்று சிகரெட்டுகளை பற்ற வைத்தால் அது துரதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும் ஒன்பது மாதங்களில் ஆந்தியை பார்த்தால் அவளுக்கு பெண் குழந்தை பிறப்பது உறுதி என்று பிரெஞ்சுக்காரர்கள் நம்புகின்றனர். அடுத்ததாக ஜப்பான் நாட்டின் மக்களின் விசித்திர நம்பிக்கைகளை பார்ப்போம். பாரம்பரியமாக அவர்களுக்கு நான்காம் நம்பர் துரதிருஷ்டவசமானது. நான்காம் எண் கொண்ட அறைகள் மருத்துவமனைகளிலோ அல்லது ஹோட்டல்களிலோ இருப்பது இல்லை. இரவில் நகங்களை வெட்டினால் துரதிருஷ்டம் என்று நம்புகிறார்கள். காலையில் சிலந்தியை பார்ப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். இரவில் சிலந்தியை பார்க்க நேர்ந்தால் துரதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. காக்கா கத்துவதை கேட்பதால் வேண்டிய நபர் ஒருவர் நோய் மற்றும் விபத்துக்களால் இறந்து போவார். மேலும் ஒரு பெரிய பூகம்பம் கூட விரைவில் நிகழக்கூடும் என்று நம்புகிறார்கள். வடக்கு திசையில் தலை வைத்து தூங்கினால் துரதிர்ஷ்டம் தேடி வரும் என்று நம்பப்படுகிறது. இடி இடிக்கும் போது தொப்புளை மறைத்து மூடிக்கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கை அங்கு உண்டு. இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு தங்களின் வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்பு அவரின் உடம்பின் மீது உப்பை தூவிக்கொள்ளுவார்கள். அப்படி செய்யாவிட்டால் அது துரதிர்ஷ்டம். இப்போது ரஷ்யா நாட்டின் மக்களின் சில வித்தியாசமான நம்பிக்கைகளை பற்றி பார்ப்போம். ரஷ்யர்களின் நம்பிக்கையின்படி விசில் அடித்தால் தீய ஆவிகளை அது ஈர்க்கும் என்று பயப்படுவார்கள். ஆடைகளை தவறாக அணிவது, அதாவது உள்பக்கம் இருக்க வேண்டிய சட்டையை வெளிப்பக்கம் போடுவது. அப்படி செய்வதால் எல்லா வகையான பிரச்சனைகளையும் அது வரவழைக்கும், துரதிர்ஷ்டம் ஏற்படும் என்று நம்புகின்றனர். வீட்டின் வாசல் கதவை திறந்தால் வெளியில் உள்ளவர் ஒரு கடிதம் கொடுக்கவோ ஒரு செய்தி சொல்லவோ போன்ற எந்த செயலாக இருந்தாலும் உடனே வீட்டிற்குள் வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் துர்தேவதை திறந்த கதவு வழியாக நுழைந்துவிடும் என்று நம்புகிறார்கள். வீட்டுக்கு வந்த விருந்தினர் புறப்பட்ட உடனேயே அவர்கள் பயன்படுத்திய பாத்திரங்களை கழுவுவதும் தரையை கூட்டி பெருக்குவதும் அங்கு செய்வது கிடையாது. ஏனெனில் அவர்களின் வருகை விரும்பப்படவில்லை என்று அது அர்த்தமாகுமாம். எந்தவொரு பயணத்தையும் தொடங்குவதற்கு முன் பயணம் செய்பவர் புறப்படும் முன்பு சிறிது நிமிடம் கண்களை மூடி அமைதியாக அமர்ந்த பின்பே செல்ல வேண்டும். அதுதான் பயணம் பாதுகாப்பானது என்பதை உறுதி செய்யும் என்று நம்புகிறார்கள். துரதிர்ஷ்டத்தை தவிர்க்க எப்போதும் மது அருந்திய காலி பாட்டில்களை தரையில்தான் வைக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. இளம்பெண்கள் குளிரான வெறும் தரையில் நேரடியாக உட்காரக்கூடாது. அப்படி உட்கார்ந்தால் மலட்டுத்தன்மை உண்டாகும் என்று ரஷ்யர்கள் நம்புகிறார்கள்.
சைனா நாட்டில் நிலவி வரும் விசித்திர நம்பிக்கைகளை பார்ப்போம். சீனாவில் எட்டாம் எண் மிகவும் அதிர்ஷ்டமாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு எட்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு கொண்ட இரண்டு கார் நம்பர் பிளேட்டுகள் ஷென்சன் நகரில் சீன மதிப்பின்படி பதினேழு புள்ளி இரண்டு மில்லியனுக்கும் ஜெங்ஜோ இல் பன்னிரண்டு மில்லியனுக்கும் விற்கப்பட்டன. சீனாவில் பரிசாக சுவர் கடிகாரங்கள் அல்லது கை கடிகாரங்கள் கொடுப்பது கெட்ட சகுனம் என்று நம்பப்படுகிறது. சீன புத்தாண்டின் மூன்றாவது அல்லது நான்காவது நாளில் லீச்சூன் எனும் மங்களகரமான நாள் வருகிறது. வங்கியில் பணத்தை டெபாசிட் செய்ய இது ஒரு நல்ல நாள் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. சீன புத்தாண்டின் முதல் நாளில் வீட்டை சுத்தம் செய்வதை தவிர்ப்பார்கள். அப்போதுதான் நல்ல அதிர்ஷ்டம் தங்கள் வீட்டில் தங்கவும் மேலும் அதிர்ஷ்டங்கள் கூடி வரவும் அது ஏற்படுத்தும் என்று நம்புகிறார்கள். சீனர்களின் அதிர்ஷ்ட எண்களாக ஆறு, எட்டு மற்றும் ஒன்பதில் தொடங்கப்படும் எண்களே. சீனர்களுக்கு சிவப்பு மிகவும் மங்களகரமான நிறம். இது செல்வம், மகிழ்ச்சி மற்றும் சுறுசுறுப்பை குறிக்கிறது என்ற நம்பிக்கை அவர்களிடம் உள்ளது. வீட்டின் வாசல் கதவு வடக்கு திசையில் இருப்பது வீட்டிற்குள் தீய சக்திகள் வருவதாக சீனர்கள் நம்புகிறார்கள். வடக்கு நோக்கிய முன் வாசல் கதவுகளை வைக்க பயப்படுவார்கள். கருப்பு மற்றும் வெள்ளை ஆகியவை சீன கலாச்சாரத்தில் துரதிருஷ்டவசமான நிறங்களாக கருதப்படுகின்றன. பாரம்பரியமாக மரணம் மற்றும் துக்க நிகழ்ச்சிக்கு இதை இவர்கள் பயன்படுத்துகின்றனர். திருமண விருந்தில் நீண்ட நூடுல்ஸை பரிமாறுவது அவசியம், ஏனெனில் அவை நீண்ட ஆயுள் மற்றும் நல்ல அதிர்ஷ்டமாக அவர்கள் நம்புகிறார்கள்.
காணொளியில் சில நாடுகளில் உள்ள விசித்திரமான நம்பிக்கைகளை பார்த்தோம். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.